Thaiveedu, Apr இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. ஆபிரிக்க கண்டம். ஊடகத் தளம் அமைகின்ற வல்லரசுகள் வரிசையில் துருக்கி. எழுதியவர் ரூபன் சிவராஜா. வாசிப்பவர் துஷ்யந்தி குணரட்னம். அரசுகள் சர்வதேச அதிகார போட்டிகளில் தம்மை வெளிப்படுத்தவும் தமது நலன்களுக்கு சாதகமான சூழமைவுகளை ஏற்படுத்தவும் ஊடகங்களை கையாண்டு வருகின்றமை வரலாற்றில் நீண்ட காலமாக இடம்பெற்று வருகின்ற நிகழ்வு. அது அரசியல், பொருளாதாரம், படைத்துறை, கலாச்சார ரீதியிலான விவகாரங்களை உள்ளடக்கமாக கொண்டிருக்கின்றன. தமது இலக்குகளை அடைய அவை எந்த வகையிலானவாக இருந்தாலும் ஊடகங்கள் கருவியாக கைக்கொள்ளப்படுகின்றன. முதன்மையாக அந்தந்த நாடுகளின் பொதுமக்கள் அபிப்பிராயத்தை தமக்கு சாதகமாக மாற்றுவது அல்லது திருப்புவது என்பதே அவற்றின் இலக்கு. ஆப்பிரிக்க கண்டத்தில் சீனா, ரஷ்யாவை தொடர்ந்து துருக்கி தனது ஊடக பிரசன்னத்தை உருவாக்கி விரிவுபடுத்தி வருகிறது. ஊடக பிரசன்னம் என்பது வணிக உறவுகளையும் ஆப்பிரிக்க நாடுகளின் வளங்கள் மீது செல்வாக்கு செலுத்தும் நோக்கத்தினையும் கொண்டவை. இந்நாடுகள் அமெரிக்க ஊடக செல்வாக்கிற்கு சவால் விடுகின்ற வகையில் செயல்படத் தொடங்கியுள்ளன என்ற விடயம் தற்போது பேசுபொருளாகியுள்ளது. அரசியல், பொருளாதார மற்றும் வணிக நோக்கங்களோடு ஆப்பிரிக்காவில் கடந்த சில ஆண்டுகளாக இந்நாடுகள் தமது ஊடக பிரசன்னத்தை அதிகரித்து வருகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மே மாதம் துருக்கிய தலைநகரில் நாற்பத்தி ஐந்து ஆப்பிரிக்க நாடுகளை சேர்ந்த ராஜதந்திரிகள் மற்றும் ஊடகவியலாளர்கள் கலந்து கொண்ட முதலாவது துருக்கிய ஆப்பிரிக்க உயர்மட்ட ஊடக மாநாடு நடத்தப்பட்டுள்ளது. துருக்கிய செய்தி நிறுவனமான அனடோலு ஏலவே எத்தியோப்பியா, நைஜீரியா, கென்யா ஆகிய நாடுகளில் அலுவலகங்களை கொண்டிருக்கிறது. கென்யாவில் நிருபர்களையும் கொண்டிருக்கிறது. சூடான், சோமாலியா, தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளின் தலைநகரங்களில் அலுவலகங்களை திறக்க உள்ளதாக அறிய வந்துள்ளது. ஊடக தளமமைத்தல். துருக்கிய தொலைக்காட்சி சேவையான டிஆர்டி ஆப்பிரிக்க நாடுகளுக்கான ஒளிபரப்புகளை டிஆர்டி ஆப்பிரிக்கா என்னும் திட்டத்தின் கீழ் நடைமுறைப்படுத்தி வருகிறது. துருக்கியின் பல தனியார் ஊடகங்களும் ஆப்பிரிக்க நாடுகளில் செயல்பட தொடங்கியுள்ளன. இரண்டாயிரத்தி பதினேழில் இருந்து அந்நாட்டின் என்ஆர்டி தொலைக்காட்சி சேவையானது நாற்பத்தி ஒன்பது ஆப்பிரிக்க நாடுகளுக்கு செயற்கைக்கோள் மூலம் ஒளிபரப்புகளை செய்து வருகிறது. பொருளாதாரம், வர்த்தகம், செய்திகள், சினிமா, சுகாதாரம், விவசாயம், கலாச்சாரம், சுற்றுலா, கல்வி, தொடர்கள் மற்றும் கார்ட்டூன்கள் அதன் உள்ளடக்கங்கள் என அத்தொலைக்காட்சி சேவையின் இணையதளத்தில் அறிய கிடக்கிறது. அத்தோடு தமது ஒளிபரப்பு தம் நாட்டின் நலன்கள் மற்றும் பிம்பத்துக்கு எப்போதும் முன்னுரிமை கொடுக்கும் என்பதையும் வெளிப்படையாக குறிப்பிட்டுள்ளது அத்தொலைக்காட்சி நிறுவனம். இந்த ஊடக இருப்பினை உருவாக்குதல், விரிவுபடுத்தல் என்பதற்கு ஒரு பொருளாதார இலக்கு இருக்கிறது. அது முற்றிலும் வணிக மூலதன லாபத்தை அடிப்படையாக கொண்டது. அதற்கமைய ஊடக இருப்பினை விரிவுபடுத்தும் செயல்கள் பொருளாதார அரசியல் உறவுகளின் விரிவாக்கத்தோடு சமாந்தரமாக முன்னெடுக்கப்படுகின்றன. கடந்த இருபது ஆண்டுகளில் ஐந்து பில்லியன் டாலர்களில் இருந்து இருபத்தி ஐந்து பில்லியன் டாலர்களாக ஐந்து மடங்குகளாக பெருகியுள்ளது.
ஆப்பிரிக்க நாடுகளுடனான துருக்கியின் வணிக பெறுமதி. ஆனாலும் சீனாவுடன் ஒப்பிடுகையில் இது பத்தில் ஒரு பங்கு மாத்திரமே. ஆனால் துருக்கிக்கு பல அனுகூலங்கள் உண்டென ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். அதாவது துருக்கி முஸ்லிம் நாடென்பதை ஆப்பிரிக்க நாடுகள் பல சாதகமாக பார்க்க சூழல் நிலவுகின்றது. புவியியல் அமைவிட ரீதியாக துருக்கிக்கும் ஆப்பிரிக்காவுக்கும் இடையிலான தூரம் குறைவென்பது மற்றது. இவை சீனாவோடு ஒப்பிடுகையில் துருக்கிக்கு இருக்கக்கூடிய கூடுதல் அனுகூலங்கள். இதைவிட அமெரிக்கா, ரஷ்யா, சீனா ஆகியவற்றோடு ஒப்பிடுகையில் துருக்கி ஒரு நடுநிலையான தரப்பு என்ற பார்வையும் நிலவுகிறது. ஆப்பிரிக்காவில் அறுபத்தி இரண்டு விமான நிலையங்களில் ஓட்டங்களை கொண்டுள்ளது துருக்கிய ஏர்லைன்ஸ். ஆப்பிரிக்க பின்னணி இல்லாத வேறு வெளிவிமான சேவைகள் இந்த எண்ணிக்கையில் அங்கு இல்லை. ஆப்பிரிக்காவில் தற்போதைய சூழலில் நாற்பத்தி மூன்று தூதரகங்களை துருக்கி கொண்டுள்ளது. இரண்டாயிரமாம் ஆண்டு கால பகுதியில் பன்னிரண்டு தூதரகங்களையே அது கொண்டிருந்தது. உத்தியும் அணுகுமுறையும். இது அடிப்படையில் பொருளாதார இலக்குகளை கொண்ட வெளியுறவு அரசியல் மூலோபாயம். சீனாவின் வெளியுறவு அரசியல் அணுகுமுறையை பின்பற்றுகின்ற அல்லது தத்தெடுக்கின்ற அணுகுமுறையுமே ஆகும். எர்டோகன் அரசாங்கம் இரண்டாயிரத்தி நான்கில் இருந்து ஐம்பத்தி எட்டு தடவைகள் ஆப்பிரிக்க கண்டத்துக்கு பயணம் செய்துள்ளார். அந்த பயணங்களில் முப்பத்தி இரண்டு வெவ்வேறு நாடுகளின் தலைநகரங்கள் அடங்குகின்றன. இதுவும் சீனாவை முன்மாதிரியாக கொண்ட அணுகுமுறைதான். துருக்கி தனது சொந்த தயாரிப்பிலான பதினைந்து மில்லியன் கொரோனா தடுப்பூசிகளை ஆப்பிரிக்க நாடுகளுக்கு அனுப்பவுள்ளதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் துருக்கிய ஜனாதிபதி எர்டோகன் தெரிவித்திருந்தமை நினைவு கொள்ளத்தக்கது. கோவிட் பத்தொன்பது தடுப்பூசிகள் பங்கீடு சார்ந்த பாரபட்ச அணுகுமுறைகளையும் ஆப்பிரிக்காவை நியாயமற்ற முறையில் மேற்கு நடத்துவதையும் சுட்டிக்காட்டியிருந்தார். துருக்கி தனது சொந்த கொரோனா தடுப்பூசியை உருவாக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தது. துர்வாக் என்பது அதன் பெயர். ஆப்பிரிக்காவில் சேவையிலுள்ள துருக்கி விமான சேவையின் அனைத்து பரப்பு தளங்களும் லாபகரமானவை இல்லை. ஆனாலும் துருக்கி ஒரு முனைப்பினை காட்டுகிறது. மனங்களை வெல்லவும் அதனூடாக காலூன்றவும் அத்தகு அணுகுமுறை உத்திகள் உதவக்கூடியது. கருவி. உலக வல்லரசுகள் தமது அரசியல் பொருளாதார நலன்களை பாதுகாப்பதற்கும் விரிவுபடுத்துவதற்கும் ஊடகங்களை நீண்ட காலமாக கருவியாக கைக்கொண்டு வருகின்றன. தொலைக்காட்சி, வானொலி, செய்தி நிறுவனங்கள் உட்பட்ட இன்ன பல ஊடகங்களை அவை பயன்படுத்தி வந்துள்ளன. சீன ஊடகங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் ஆப்பிரிக்க தளம் அமைக்க தொடங்கிவிட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் ரேடியோ பேக்கிங், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் இருந்து ரேடியோ பெய்ஜிங், சீன செய்தி நிறுவனமான ஜின்சுவா என்று ஆப்பிரிக்க கண்டத்தில் முப்பத்தி ஒரு அலுவலகங்களை கொண்டுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தில் இருபத்தி நான்கு அலுவலகங்களை அச்செய்தி நிறுவனம் கொண்டிருந்தது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் இருந்து சீன மத்திய தொலைக்காட்சி சைனா சென்ட்ரல் டெலிவிஷன் பெயரை சீன உலக தொலைக்காட்சி இணைய விலை என மாற்றிக்கொண்டு கென்யாவில் தலைநகரில் நிறுவியது. சீனாவில் இருந்து வெளிவரும் முதன்மையான ஆங்கில நாளிதழான சைனா டெய்லி தென்னாப்பிரிக்க தலைநகரில் அலுவலகத்தினை திறந்திருக்கிறது. சீன ஆப்பிரிக்க நாடுகளுக்கு இடையிலான ஊடக கூட்டில் பெரும்பாலும் ஜின்சுவா அல்லது சிஜிடிஎன் உள்ளடக்கப்பட்டிருக்கும்.
சிஜிடிஎன் தொலைக்காட்சியின் நிகழ்ச்சிகள் கென்யா, லிபேரியா, தென்னாப்பிரிக்கா மற்றும் பல ஆப்பிரிக்க நாடுகளின் அதிகாரப்பூர்வ தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பப்படுகின்றன. சீன தொலைக்காட்சி தொடர்கள் பல்வேறு ஆப்பிரிக்க மொழிகளுக்கு மொழிமாற்றம் செய்யப்பட்டு ஒளிபரப்பப்படுகின்றன. அந்நாடுகளின் ஊடகவியலாளர்கள் மற்றும் தொடர்பாடல் ஆலோசகர்கள், தொலைக்காட்சி தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு சீனா கற்பித்தல் மற்றும் பயிற்சிகளை வழங்குகிறது. குறித்த கால இடைவெளிகளில் சீன பல்கலைக்கழகங்கள், கற்கை மையங்களுக்கு இவர்கள் அழைக்கப்பட்டு மேற்படிப்பு மற்றும் கருத்தரங்குகள் நடத்தப்படுகின்றன. முதலீடு, வணிகம், மூலதனம். இவற்றின் அடிப்படை நோக்கம் வணிக உறவுகளை ஏற்படுத்துதல், முதலீடுகளை விரிவாக்கம் செய்தல் என்பனவாகும். இரண்டாயிரத்தி பதினாறு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபது காலப்பகுதிக்குள் ஆப்பிரிக்காவில் சீனா எழுபது பில்லியன் டாலர் பெறுமதியான மூலதனத்தினை முதலீடு செய்தது. இது அமெரிக்கா, பிரான்ஸ், பிரித்தானியா மற்றும் ஜெர்மனி ஆகியவற்றின் மொத்த முதலீட்டு தொகை. அதாவது இந்நான்கு நாடுகள் முதலீடு செய்யும் மூலதனத்தினை கூட்டும் போது வரும் தொகையும் சீனா தனியாக முதலீடு செய்துள்ள தொகையும் சமம் என்பதாகும். இவை இவ்வாறிருக்க ரஷ்யா தனது டிஏஎஸ்எஸ் செய்தி நிறுவனத்தினூடாக ஆப்பிரிக்காவில் தனது ஊடக இருப்பினை நிலைநிறுத்தி வருகிறது. அத்தோடு ஆர்டி எனும் வானொலி சேவை மற்றும் ஸ்புட்னிக் தொலைக்காட்சி ஒளிபரப்பின் மூலமும் இது நிகழ்கிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ரஷ்ய ஆப்பிரிக்க உயர்மட்ட மாநாடு ரஷ்யாவின் சொச்சி நகரில் நடைபெற்ற போது அதில் நாற்பத்தி மூன்று ஆப்பிரிக்க நாடுகள் பங்கு பெற்றுள்ளன. அதில் மேற்கின் ஊடக மேலாதிக்கத்திற்கு எதிர்வினை ஆற்றல் தொடர்பாக பேசப்பட்டுள்ளது. மேற்கு தனது அரசியல், பொருளாதார, மூலதன, வணிக, முதலீட்டு நலன்களுக்கு சாதகமான பார்வையை ஆப்பிரிக்கா உட்பட்ட பல நாடுகளில் திணிக்கிறது, பரப்புகிறது ரஷ்யா. காலனித்துவ சக்திகளின் ஆப்பிரிக்காவிற்கான பந்தயம். ஆயிரத்தி எண்ணூறுகளில் இறுதியின் ஐரோப்பிய கொலனித்துவ சக்திகள் ஆப்பிரிக்காவை தமது ஆதிக்கத்தின் கீழ் வைத்திருப்பதற்கான போட்டி நிலவியது. இன்றும் அந்த பந்தயம் தொடர்கிறது. ஆனால் அதன் தரப்புகள் ஆதிக்க சக்திகள் மாறியிருக்கின்றன அல்லது புதிய சக்திகள் களமிறங்கியுள்ளன எனலாம். அதில் அமெரிக்கா, சீனா, ரஷ்யா ஆகிய தரப்புகளுடன் துருக்கி புதிதாக உள்ளிறங்கியுள்ளது. நூற்றாண்டுகளாக ஆப்பிரிக்காவில் காலூன்றி தளம் அமைக்கவும் தமது அதிகாரத்தை நிலைநிறுத்தவும் செல்வாக்கினை உறுதி செய்யவும் பல தரப்புகள் போட்டா போட்டி போட்டன. ஆயிரத்தி எண்ணூறுகளின் இறுதி வரை ஆப்பிரிக்க கண்டம் மீதான ஐரோப்பிய வல்லரசுகளின் ஈடுபாடு அரசியல், பொருளாதார, இராணுவ ரீதியில் நீடித்தது. அப்பொழுதில் இருந்தே வல்லரசுகளின் இந்த காலூன்றும் போட்டி ஆப்பிரிக்காவுக்கான பந்தயம் என்று விளிக்கப்படுவதுண்டு. இரண்டாம் உலகப் போரின் முடிவின் பத்தாண்டுக்குள் ஆப்பிரிக்க நாடுகளில் பல சுதந்திரம் அடைந்தன. ஆனால் வெளிச்சக்திகள் வல்லரசுகளின் செல்வாக்கு செலுத்துதல், தளம் அமைத்தல் ஈடுபாடு குறைந்துவிடவில்லை. பனிப்போர் காலத்தில் அமெரிக்காவும் சோவியத்தும் புதிதாக சுதந்திரமடைந்த நாடுகளை தமது நட்பு அணிக்குள் இணைக்க பெரும் பிரயத்தனம் எடுத்தன.
ஒட்டுமொத்தமாக பார்க்க போனால் கடந்த பத்தாண்டுகளுக்குள் ஆப்பிரிக்க நாடுகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட வெளிநாடுகளின் தூதரகங்கள் திறக்கப்பட்டுள்ளன. பல நாடுகள் பில்லியன் கணக்கான முதலீடுகளை செய்துள்ளன. இராணுவ தளங்கள் பல நிறுவப்பட்டு படைத்துறை கூட்டுச் செயற்பாடுகள் வலுப்படுத்தப்பட்டுள்ளன. அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் பிரான்ஸ் ஆகியவை நிலப்பரப்பில் சிறிய பாலைவன தேசமான ஜிபூட்டியில் தமது படைகளை குவித்துள்ளன. துருக்கி இரண்டாயிரத்தி பதினேழு காலப்பகுதியில் சோமாலியாவின் தலைநகரான மொகடிஷுவில் தனது மிகப்பெரிய தளத்தை திறந்துள்ளது. இது ஏடன் வளைகுடாவினை அண்டிய பகுதிகளுக்கான கப்பல் போக்குவரத்திற்கான வாய்ப்பினை துருக்கிக்கு வழங்கியுள்ளது. அத்துடன் போரினால் பாதிக்கப்பட்ட சோமாலியாவின் மிக முக்கியமான வர்த்தக பங்காளிகளில் ஒன்றாகவும் துருக்கியை ஆக்கியுள்ளது என்கிறார் டர்கிஸ் பொலிட்டிக் டாட் என்ஓ இணையதள ஆசிரியர் மோர்டன் மைஸ்குவல். ஏனைய வெளிச்சக்திகள் அக்கறை கொள்ளாத கிழக்கு ஆப்பிரிக்க பிராந்தியங்களை தேர்ந்து துருக்கி களமிறங்கியுள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். அமெரிக்க மூலோபாயம். இப்பிராந்தியத்தில் சீன மற்றும் ரஷ்ய செல்வாக்கை முறியடிக்கும் முயற்சியில் ஆப்பிரிக்க நாடுகளுடன் நெருக்கமான ஒத்துழைப்பிற்கான புதிய உத்தியை அமெரிக்கா தொடங்கியுள்ளமை பற்றிய செய்தி கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நடுப்பகுதியில் வெளிவந்திருந்தது. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் இரண்டாயிரத்தி இருபதில் பதவியேற்றதை அடுத்து ஆப்பிரிக்க நாடுகளுடன் கூட்டினை பலப்படுத்துவதில் கவனம் மேலோங்கியுள்ளது. இந்த மூலோபாயம் அமெரிக்க தேசிய பாதுகாப்பு நலன்களுக்கு ஆப்பிரிக்க பிராந்தியத்தின் முக்கியத்துவத்தை மறுவடிவமைக்கிறது என்று அது தொடர்பாக ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் வெளிவந்த வெள்ளை மாளிகையின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. சீனா, ரஷ்யா மற்றும் ஏனைய வெளிநாட்டு தரப்புகளின் தீங்கு விளைவிக்கும் நடவடிக்கைகளை எதிர்கொள்வதற்குரிய வகையிலான வெளிப்படையான சமூகங்களை ஊக்குவிப்பதை உள்ளடக்கிய மூலோபாயம் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அத்தோடு ஆப்பிரிக்க நாடுகள் ஜனநாயக மற்றும் பாதுகாப்பு சார்ந்த தன்மைகளை அடைவதோடு சர்வதிகார மற்றும் இராணுவ ஆட்சி அதிகாரங்களுக்கு இட்டுச் செல்லப்படுவதை தடுப்பதும் தமது நோக்கம் என்று அமெரிக்க அறிக்கை கூறுகிறது. அத்தோடு கொரோனா பெருந்தொற்று மற்றும் அதனுடன் தொடர்புடைய சமூக விளைவுகளை எதிர்கொள்வதற்கான திட்டங்களையும் காலநிலை நெருக்கடியால் பாதிக்கப்பட்ட ஆப்பிரிக்க நாடுகளுக்கான உதவிகளை தாம் முன்னெடுக்க உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஜோ பைடன் பதவியேற்றதில் இருந்து பெய்ஜிங் மற்றும் மாஸ்கோவின் செல்வாக்கை எதிர்கொள்ளும் இலக்குடன் ஆப்பிரிக்காவில் தமது பழைய கூட்டணிகளை புதுப்பிக்கவும் புதிய கூட்டணிகளை உருவாக்கவும் முயன்று வருகிறார் என்பதனை இவ்வறிக்கை வெளிப்படுத்துகிறது. சீனா, ரஷ்யா, துருக்கி ஆகியன நேரடியாக தமது பொருளாதார முதலீடுகளுடன் களமிறங்கியுள்ளன. அமெரிக்கா வழமை போல ஜனநாயகம், பாதுகாப்பு, நல்லாட்சி போன்ற போர்வைகளுடன் களமிறங்குகிறது என்பதே இதிலுள்ள வித்தியாசம். தவிர நோக்கம் என்பது அடிப்படையில் எல்லா வெளிச்சக்திகளும் ஒன்றே. துருக்கியின் புதிய வெளியுறவு அரசியல்.
அயல் நாடுகளுடன் நட்புறவை வளர்த்து தனது மென்வலுவை வலுப்படுத்துவது என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் வெளியுறவு கொள்கையாக வகுத்தது. ஆனால் அந்த கொள்கை வெற்றியளிக்கவில்லை. ஆனால் ஆப்பிரிக்காவில் தனது காலை ஊன்றுவதில் வெற்றிகரமாக நகரத் தொடங்கியுள்ளது. ஆப்பிரிக்க நாடுகளில் உட்கட்டுமானம், கட்டடத்துறை உட்பட்ட பல்வேறு சமூக பொருளாதார அபிவிருத்தி சார்ந்த தேவைகள் அதிகம் உள்ளன. எனவே சீனா, ரஷ்யா மற்றும் துருக்கி ஆகியவற்றின் முதலீடுகளுக்கும் மூலதன விருத்திக்குமான வெளிகள் நிறையவே உள்ளன. துருக்கியின் எர்டோகன் அரசாங்கம் ஐரோப்பாவில் செல்வாக்கு இழந்து வருகின்றமை கண்கூடு. எனவே ஆப்பிரிக்காவில் செல்வாக்கினை நிலைநாட்டுவதோடு மூலதன பெருக்கத்திலும் ஈடுபடுவதையே மூலோபாயமாக வகுத்துக் கொண்டிருக்கிறது என்ற முடிவுக்கும் வர முடிகிறது. துருக்கியின் டீகா எனப்படும் கூட்டு செயல்பாட்டு மற்றும் அபிவிருத்திக்கான மையம் ஆப்பிரிக்காவில் இருபத்தி இரண்டு நாடுகளில் செயல்படுகிறது. துருக்கி இத்தனை பல நாடுகளில் முக்கிய வணிக அரசியல் கூட்டுறவை நிறுவி வருகின்றமை ஏனைய சக்திகளை அச்சமூட்டியுள்ளது என்று கூறுகிறார் பிரான்சை சேர்ந்த அரசறிவியலாளர் ஜெர்மாக்கு. துருக்கியின் இந்த விரிவாக்கம் நிறுவனமயப்பட்டதும் எழுந்து வருகின்றதுமான வெளிச்சக்திகளுக்கு இடையில் கடுமையான போட்டி நிலவுகின்ற ஒரு காலகட்டத்தில் நிகழ்கிறது என்கிறார் மிடில் ஈஸ்ட் இன்ஸ்டிடியூட் சிந்தனை குழாத்தை சேர்ந்த ஜான் கலாப்ரேஸ். ஆப்பிரிக்க கண்டத்தில் தனக்கான சந்தைகளை கைப்பற்றி தனது அதிகாரத்தை நிலைநாட்டி கௌரவத்தையும் ஸ்திரத்தையும் உயர்த்தும் துருக்கியின் முனைப்பு இவற்றுக்கிடையிலான அதிகார போட்டியை பிரதிபலிக்கிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசுகள் சர்வதேச அதிகார போட்டிகளில் தம்மை வெளிப்படுத்தவும் தமது நலன்களுக்கு சாதகமான சூழமைவுகளை ஏற்படுத்தவும் ஊடகங்களை கையாண்டு வருகின்றமை வரலாற்றில் நீண்ட காலமாக இடம்பெற்று வருகின்ற நிகழ்வுதான். அது அரசியல், பொருளாதாரம், படைத்துறை, கலாச்சார ரீதியிலான விவகாரங்களை உள்ளடக்கமாக கொண்டிருக்கின்றன. இன்னும் தெளிவாக சொல்வதானால், தமது இலக்குகளை அடைய அவை எந்த வகையிலானவாக இருந்தாலும் ஊடகங்கள் கருவியாக கைக்கொள்ளப்படுகின்றன. முதன்மையாக அந்தந்த நாடுகளின் பொதுமக்கள் அபிப்பிராயத்தை தமக்கு சாதகமாக மாற்றுவது அல்லது திருப்புவது என்பதே அவற்றின் இலக்கு.